அனைவருக்கும் வணக்கம் மக்களே, நான் உங்கள் Swamynathan Jothidar பேசுகிறேன். நம்ம யூடியூப் சேனலில் நான் தினந்தோறும் பலவிதமான ஆன்மீக தகவல்களை பதிவு பண்ணிட்டு இருக்கேன். அந்த வகையில் இன்றைக்கு நம்ம யூடியூப் சேனலில் மகேந்திரம் 27 யோகங்களில் ஒன்று. அப்படி என்ன இந்த யோகத்திற்கு சிறப்பு? பெண் குழந்தைகள் மட்டுமே பெற்ற பெற்றோர்களுக்கு இந்த பதிவு கண்டிப்பாக பொருந்தும். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனல்ல யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இப்போ பதிவுக்குள்ள போயிடலாம். ஒவ்வொரு தம்பதியினருக்கும் தனது குலத்தை காக்க ஆண் வாரிசு வேண்டும் என்பது எண்ணமாகவே உள்ளது. இறைவன் அனைவருக்கும் இந்த பிராப்தத்தை தந்து விடுவதில்லை. இதனால் பெண்ணை பெற்றவர்கள் தன்னுடைய இறுதி காலத்திற்கு பிறகு தனக்கு வருடாந்திர கர்ம காரியங்கள் செய்ய ஒரு ஆண் வாரிசு இல்லையே என்ற ஏக்கம் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. கவலையை விடுங்க, சந்தோஷமா இருங்க. திருமணம் செய்யும் போது பஞ்சாங்கம் என்று சொல்லக்கூடிய திதி, நட்சத்திரம், வாரம், யோகம், கரணம் ஆகிய ஐந்தும் இணைந்ததாகும். இதன் அடிப்படையில் யோகம் முகூர்த்த நாள் குறிக்கும் பொழுது பெண் குழந்தை பெற்றவர்கள் மகேந்திர யோகம் அமையும் மறு ஒரு தினத்தில் திருமணம் செய்ய வேண்டும். அப்படி என்னப்பா இந்த மகேந்திர யோகத்திற்கு சிறப்பு? இந்த யோகம் தானப்பா கன்னிகாதானத்திற்கு மிகவும் சிறந்தது. இந்த யோகத்தில் பெண்களுக்கு திருமணம் செய்து கன்னிகாதானம் செய்யும் போது கணவர் செய்யும் தர்ப்பணங்கள் யாவும் பெண் வீட்டார் இருக்கும் முழுமையாக போய் சேர்கின்றது. அது மட்டும் இல்லாமல் பெண் குழந்தையே இல்லை என்று ஏங்கிக் கொண்டிருந்த பெற்றோர்கள் தன்னுடைய மகளுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறப்பதை காணலாம். என்னுடைய வம்சமே முற்று பெறும் நிலையில் அந்த பெண்ணின் மூலமாக வம்சம் வாழையடி வாழையாக விருத்தி அடையும். அப்பேற்பட்ட சிறப்பு வாய்ந்ததுதான் இந்த மகேந்திர யோகம். இதன் காரணமாகவே தச பொருத்தங்களில் மகேந்திர பொருத்தம் பார்க்கப்படுவது மிகவும் முக்கியமானதாகும். மகேந்திர பொருத்தம் பொதுவாகவே குழந்தைக்காக பார்க்கப்படுகின்றது. இருப்பினும் மகேந்திர தினத்தில் திருமணம் செய்து தாம்பத்தியம் செய்ய சந்ததி விருத்தி அடையும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.